Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ரொம்ப நாளாக செராமிக் கோட்டிங் கடாய் ஃப்ரை பேன்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் திருச்சியில் நிறைய கடையில் போய் நான் தேடிட்டு வந்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. இன்க்ளூட் மங்களன் மங்கலில் கூட நான் போய் பார்த்துட்டு வந்தேன், பட் எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் ஆன்லைனில் சர்ச் பண்ணுறப்ப அமேசானில் இந்த ப்ராடக்ட் வந்து காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கடாயி, ஒரு ஃப்ரை பேன், ஒரு சாஸ் பேன், இது மூணுமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு தான் ரேட், அதோட ரேட்டு. அது கூட பார்த்திங்கன்னா நாலு ஸ்பெக்டுலாஸ் வந்து கொடுக்குறாங்க, நாலு உடன் கரண்டி வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. அதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வாங்க அதை நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், செம்பாவின் வீடு சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஐஎஸ்ஓ முத்திரை அதில் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க இது. இந்த Nonstick ceramic குக்வேர் வந்து இம்பேக்ஸ் பேர்ல் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ceramic coated nonstick aluminium cookware set. இதில் வந்து மூணு கொடுத்துருக்காங்க. கடாய், சாஸ்பேன், ஃப்ரை பேன் மூணு கொடுத்துருக்காங்க. ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடாய் பேனுக்கும் யூஸ் ஆகும், சாஸ் பேனுக்கும் யூஸ் ஆகும். ஃபுல்லாக ஒயிட் கலர், உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்குது செராமிக் கோட்டிங்கு. அமேசானில் பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் வந்து ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பேனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கடாய்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே செட் ஆகுற மாதிரி ஒரு ஒரே ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து சாஸ் பேனுக்கு வந்து கரெக்டாக இல்லை, இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இது கிளாஸ் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்குது.
டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் கடாய் கொடுத்துருக்காங்க. இந்த கடாய் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ லேயர் கோட்டிங்கு. ஹை டெம்பரேச்சரில் கூட அதோட ரெசிடென்சி வந்து நல்லாயிருக்கும். Colour golden brown colour. இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம இதை இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் இருக்குது. நம்ம இந்த மெட்டல் ஸ்பூன் கூட நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். நம்மளுக்கு ஆஃபர் ரேட்டில் இது கொடுத்துருந்தாங்க நான் வாங்கும்போது. இப்போ என்ன ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பேனு. இதுவும் பார்த்தீங்கன்னா golden brown colour, same quality தான், எல்லாமே சேம் குவாலிட்டி தான். இதோட சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா எ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சென்டிமீ சாரி இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டரு. இதுவும் பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஹேண்டில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வந்து செராமிக் வந்து த்ரீ கோட்டிங்கில் த்ரீ லேயர் கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. High grade nonstick ceramic three layer coating. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நம்ம எப்படி சமையல் பண்ணுறது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சென்டிமீட்டர் உள்ள ஒரு சாஸ் பேனு. இதில் வந்து நீங்கள் பால் காய்ச்சிக்கலாம், இல்லை குழம்பு செய்கிறதுனா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலர் தான். இதுவும் இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டல் ஸ்பூன் வந்து ஃப்ரெண்ட்லி. இதுக்கு உட்டன் ஸ்பூன் தான் போடணும் அப்படின்றது கிடையாது. மெட்டல் ஸ்பூன் யூஸ் பண்ணால் கூட எந்த கிராச்சஸும் ஆகாது. இந்த எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் இயர் கேரண்டி கொடுத்துருக்காங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.